ஆனரபிள் கவர்னர் ஆஃப் தமிழ்நாடு அமெரிக்கர் ஆர் எஸ் எஸ் ரவி சச்சே குட் சர்டிபிகேட் கொடுக்குறார் யாரு ஒரு கொட்டியில் ஒன்று மாட்டேங்க மராட்டி மாநிலத்தின் கவர்னர் தமிழ்நாட்டை சேர்ந்த திரு சிபி ராதாகிருஷ்ணன் ரொம்ப நல்லவர் அவர் சொல்படி நீங்க கேளுங்க நாடு விளங்கிடும் ஆர் ஆர்எஸ்எஸ் கொள்கை பொறுப்பு செயலாளராக பிஜேபி மாநில தலைவராக செயல்பட்டுன்னு கவர்மெண்ட்டுக்கு எதிர்ப்பா கவர்மெண்ட் எதிர்ப்பால நம்ம தமிழ் இனத்திற்கே தமிழ் மொழிக்கே தமிழ் கலாச்சாரத்திற்கே திராவிடத்திற்கே எதிர்ப்பா ஒரு ஆரிய கூட்டத்தினுடைய ஒரு ஆரிய புரோக்கராக இன்னைக்கு தலைமை சங்கியாக செயல்பட்டு கொண்டிருக்கிற அந்த ஆர் எஸ் எஸ் ரவி ரொம்ப நல்லவரா அவர் பேச்சு சொல்படி நம்ம கேட்கணுமா அது என்ன நீங்க ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு சொல்றது சிபி ராதாகிருஷ்ணன் நீங்களும் கவர்னர் தானே உங்களையும் சேர்த்து சொல்றேன் உங்களை மாதிரி எல்லா கவர்னர்களுக்கும் ஆல் இண்டியா லெவல்ல செக்கு வச்சு உங்களெல்லாம் பவர் இல்லாமல் ஆக்கி ரப்பர் ஸ்டாப் பண்ணாலே டம்மி தான் அதுலயே பவர் இல்லாம உங்களெல்லாம் பவர் இல்லாம ரப்பர் ஸ்டாம்ப் ஆக்கிட்டார் எல்லா கவர்னர் யார் நமஸ்கிறதுக்கும் இந்தியாவுக்கும் சம்பந்தமே கிடையாது தெய்வங்கள் பேசின மொழின்றான் ஆமா ஆமாயா தமிழ்ல தான் கன்னடம் பிரிஞ்சிச்சு தமிழ்ல தான் தெலுங்கு பிரிஞ்சிச்சு தமிழ்ல இருந்தா மலையாளம் பிரிந்துச்சு தமிழ்ல தான் துரு பிரிந்துச்சு நம்ம எல்லாம் ஒன்னு நடிகர் கமலாசன் வந்து கன்னடத்தை கொச்சைப்படுத்தாரு கன்னடத்தை என்னையா கொச்சைப்படுத்தாங்க கன்னடத்தை எவனும் கொச்சைப்படுத்த முடியாதியா தமிழுக்கு என்ன வரலாறு இருக்கிறதோ அதே போல் கன்னடத்துக்கும் வரலாறு இருக்கிறது என்னன்னா கன்னடத்துக்கு தாய் தமிழ் தமிழுடைய பிள்ளை தான் கன்னடம் அதுதான் நாங்க சொல்றோம் வேற ஒன்றும் கிடையாது மரியாதைக்குரிய சிபி பி ராதாகிருஷ்ணர்களே நீங்க போய் அங்கே போய் உங்கள் வேலையை ஆளுநர் வேலையை மராட்டியத்தில் பாருங்க இங்க நீங்க புத்தி மதி சொல்லாதீங்க ஆர்எஸ்எஸ் எஸ் ரவி ரொம்ப நல்லவர்னு கவர்னரே தேவையில்லைன்னு பொதுக்குழு தீர்மானம் போட்டாச்சு நண்பர்களே தமிழகத்தை சேர்ந்த திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர் தமிழ்நாட்டினுடைய பாஜக தலைவராக இருந்தார் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார் இப்பொழுது மராட்டிய மாநிலத்தினுடைய ஆளுநராக இருக்கிறார் கவர்னராக இருக்கிறார் அவர் சொந்த ஊர் கோவைக்கு வந்து விட்டு இன்றைக்கு கோவை விமான நிலையத்திலே பத்திரிக்கையாளரை சந்தித்து பத்திரிக்கையாளர் மத்தியில் ஒரு பேட்டி அளிக்கிறார் அங்கே என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா அவர் மரியாதைக்குரிய மராட்டிய மாநிலத்தினுடைய கவர்னர் சிபி ராதாகிருஷ்ணன் அவர்கள் நம்ம ஆளுநர் இருக்கார்ல நம்ம தமிழ்நாடனுடைய ஆளுநர் கவர்னர் தமிழ்நாடு கவர்னர் மிகுந்த மரியாதைக்குரிய ஆர் எஸ் எஸ் ரவி ஆர் எஸ் எஸ் ரவி வந்து ரொம்ப நல்லவரம் ரொம்ப நல்லவரா நல்ல உத்தமரா அவரை மாதிரி ஒரு நேர்மையானவர் இந்த உலகத்திலே கிடையாதான் பரிசுத்தமானவரா அவர் வாய் திறந்து பேசினார்னா அப்படி புஷ்பங்கள் மலர்கள் கொட்டுற மாதிரி ரொம்ப மங்களகரமான வார்த்தை தான் பேசுவாராம் நல்ல உணர்வாளராம் அவர் சொல்கிறபடி நம்மெல்லாம் கேட்கணுமா அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட்டு நம்ம கவர்மெண்ட் திராவிட மாடல் அரசு அவர் பேச்சு கேட்கணுமா அவர் சொல்கிற மாதிரி கேட்டு நடந்துக்கணுமா அவர் அவ்வளோ நல்லவரும் ஆர்எஸ்எஸ் அருவி மிகுந்த மரியாதைக்குரிய ஆளுநர் ஆனரபிள் கவர்னர் ஆஃப் தமிழ்நாடு மிஸ்டர் ஆர்எஸ்எஸ் எஸ் எஸ் ரவி சச் குட் பர்சனா அப்படின்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறாரு யாரு ஒரு கொட்டியில் ஒன்று மாட்டேங்க மராட்டி மாநிலத்தின் கவர்னர் தமிழ்நாட்டை சேர்ந்த திரு சிபி பி ராதாகிருஷ்ணன் அவர் ரொம்ப நல்லவர் அவர் சொல்படி நீங்கள் கேளுங்க நாடு விளங்கிடும் இருந்தாலும் ஆர்எஸ்எஸ் கொள்கை பொறுப்பு செயலாளராக பிஜேபி மாநில தலைவராக இங்கே செயல்பட்டு கவர்மெண்ட்டுக்கு எதிர்ப்பா கவர்மெண்ட் எதிர்ப்பா இல்லை நம்ம தமிழ் இனத்திற்கே தமிழ் மொழிக்கே தமிழ் கலாச்சாரத்திற்கே திராவிடத்திற்கே எதிர்ப்பாக ஒரு ஆரிய கூட்டத்தினுடைய ஒரு ஆரிய புரோக்கராக இன்றைக்கு தலைமை சங்கியாக செயல்பட்டு கொண்டிருக்கிற அந்த ஆர்எஸ்எஸ் ரவி ரொம்ப நல்லவராம் அவர் பேச்சு சொல்படி நம்ம கேட்கணுமா அது என்ன நீங்க ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு சொல்றது அப்ப இது ஒரு பஞ்சாயத்து போர்டுன்னு சொல்லிட்டா தமிழ்நாடு யார் சிபி சி பி ராதாகிருஷ்ணன் சொல்றாரு அப்ப இது பஞ்சாயத்து போர்டுன்னு சொல்லிட்டா அப்ப ஊராட்சின்னு சொல்லிட்டா டாஸ்மாக் கடை கலாச்சாரம் நிறைய இருக்குது பார்த்துங்கன்னு நான் ஒன்று சொல்லிட்டா இந்த கவர்னர்லாம் இருக்குங்க இல்லை உங்கள் வேலையை நீங்கள் பாருங்கள் ஆர்எஸ்எஸ் ரவி எப்படிப்பட்டவர்னு சொல்லி முதலமைச்சர் தலைவர் தளபதிக்கு தெரியும் ஆர்எஸ்எஸ் ரவிக்கு மட்டும் இல்ல சிபி ராதாகிருஷ்ணன் ராதாகிருஷ்ணன் நீங்களும் கவர்னர் தானே உங்களையும் சேர்த்து சொல்றேன் உங்களை மாதிரி எல்லா கவர்னர்களுக்கும் ஆல் இந்தியா லெவலில் செக்கு வச்சு உங்களெல்லாம் பவர் இல்லாம ஆக்கி ரப்பர் ஸ்டாம்ப் பண்ணாலே டம்மி தான் அதுலயே பவர் இல்லாம உங்களெல்லாம் பவர் இல்லாம ரப்பர் ஸ்டாம்ப் ஆக்கிட்டார் எல்லா கவர்னர் யாருன்னு கேட்டா உலக தமிழர்களின் ஒப்பட்ட தலைவர் திராவிட இனத்தின் தலைவர் தேசத்தலைவர் இந்தியாவின் சிறந்த முதல்வர் முதன்மை முதல்வர் மீண்டும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பொறுப்பேற்கக்கூடிய எங்கள் அன்பு தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் நீங்க இந்த ஆளுநராக இருந்து இந்த பல்கலைக்கழகத்தில் போட்ட ஆட்டம் துணைவேந்திர இஷ்டத்துக்கு வேந்த துணைவேந்திர மாநாடு நடத்துறது கவர்மெண்ட் கேட்காம பார்த்தார் தலைவர் தளபதி நேர கோர்ட்டுக்கு போனார் இனிமே வேந்தர்கள் என்று சொன்னால் முதலமைச்சர் துறைவேந்தர்களை முதலமைச்சர் அரசு தான் நியமிக்க வேண்டும் என்று வழக்கு தொடர்ந்து அந்த வழக்கில தலைவர் தளபதி வெற்றி பெற்று அனைத்து மாநில கவர்னர்களுக்கு செக் வச்சு பவர் இல்லாம எக்கனிக் போஸ்ட்மேன் தான் அதுலயும் பவர் இல்லாத போஸ்ட்மேனா ரப்பர் ஸ்டாப்லயே பவர் இல்லாம டப்பி ரப்பர் ஸ்டாப் எல்லா கவர்னரும் ஆக்கினார் கவர்னர்ல அவமதிச்சு பேசணுன்ற எண்ணம் எங்களுக்கு கிடையாது கவர்னர் அவமதிச்சு பேசணுன்ற எண்ணம் எங்களுக்கு கிடையாது ஆனா நீங்க போடுற ஆட்டம் அதுவும் குறிப்பா பிஜேபிக்கு எதெல்லாம் எதிர்கட்சியா இருக்குது இப்போ திமுக பிஜேபிக்கு அரசுக்கு எதிரான பிஜேபிக்கு எதிரான ஒரு கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சி செய்து அதே மாதிரி கர்நாடகம் அதே மாதிரி கேரளா அதே மாதிரி பஞ்சாப் எங்கெல்லாம் பிஜேபிக்கு எதிரான கட்சிகள் ஆட்சி செய்கிறதோ அங்கெல்லாம் கவர்னர் அமைச்சு நீங்கள் போட்ட குட்டிகள் கொஞ்சம் நஞ்சமாக இது இங்கே ஒரு அம்மா ஒன்று இருந்துச்சு இந்தி இசை இந்தி இசை சவுந்தரராஜன் இன்னைக்கு கூட காலைல பார்த்தா அந்த அம்மா தான் கிரவுண்டில் இப்படி இப்படி எக்ஸைஸ் எல்லாம் பண்ணிருந்தாங்க இப்படிலாம் நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணணுங்கன்னு கற்றுக் கொடுத்துருந்தாங்க எல்லாேருக்கும் ட்ரில் மாஸ்டர் ஆகிட்டுறாங்க அந்த அம்மா இப்போ எல்லாேருக்கும் அவங்க போட்ட ஆட்டை கொஞ்சம் தெலுங்கானா தெலுங்கானாவில் பாண்டிச்சேரியிலையும் உங்களுக்கு எல்லாம் செக் வைக்கணும் தான் அவர் போனார் நீதிமன்றத்துக்கு நீதிமன்றத்தில் ஒரு நல்ல தீர்ப்பை தலைவர் தளபதி பெற்று தந்தார் இனி எந்த கவர்னர்களும் பல்கலைக்கழகங்களுக்கு வேந்தர் கிடையாது மாநில முதலமைச்சர்கள் தான் அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கும் வேந்தராக இருப்பார் மாநில முதலமைச்சர் தான் துணை துணைவேந்தர்களை நியமிப்பார் இனி கவர்னர் அரசாங்க விஷயத்தை தலையிடக்கூடாது உனக்கென்று எந்த பவர் கிடையாது நீ ஒரு கௌரவ போஸ்ட் நீ போய் ஆட்சி ஒரு அரசர் போய் நீ தலையிட்டு நீ எந்த அறிவுரை சொல்லி நீ எந்த அதிகாரம் செலுத்த கூடாது நீ ஒரு போஸ்ட் வேலை வரைக்கும் அவங்க ஆட்சி நடத்தவங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் முதலமைச்சர்கள் ஆட்சியாளர்கள் நீதிமன்ற தீர்ப்பை பெற்று தந்திருக்கிறார் எனவே அந்த தான் இவர் சொல்றார் யாரு திரு சி பி ராதாகிருஷ்ணன் ரவி ரொம்ப நல்லவர் ரொம்ப வல்லவர் ரொம்ப உத்தமானவர் ஆமா அவர் மாதிரி நல்லவர் யாருமே இருக்க மாட்டாங்க அவர் சொல்றபடி நீங்க எல்லாம் கேளுங்க நாடு தான் இது சொல்லிட்டாரா இப்போ நான் முக்கியமான விஷயம் இந்த பதிவு ஏன்னு சொல்லிட்டா அந்த முக்கியமான விஷயத்துக்கு வரேன் நான் அதுக்கு வந்திருப்பேன் ஏன்னா சிபி ராதாகிருஷ்ணன் நமது நடிகர் பத்மஸ்ரீ மக்கள் நீதிமயத்தினுடைய தலைவர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவோடு நாடாளுமன்றத்தின் மாநில உறுப்பினர் வேட்பாளர் அறிவிக்கப்பட்டிருக்கிற உலகநாயகன் திரு கமல்ஹாசன் அவர்கள் ஒரு படம் அதனுடைய இசை வெளியீட்டு விழா நடந்துச்சுங்க அதில் கர்நாடகா சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார் கலந்துக்கினாருங்க கர்நாடகா சூப்பர் ஸ்டார் சிவராஜ்குமார் அதில் கலந்துக்கிர் அங்கே பேசும்போது சிவராஜ்குமாரை நிகைப்படுத்தி பேசின ஒரு கெஸ்ட் வந்திருக்காரு அவர் ரெண்டு வார்த்தை பாராட்டி பேசணும் அவர் கர்நாடகாவை சேர்ந்தவர் கன்னட மொழி தாய்மொழியாக கொண்டவர் சிவண்ணா அங்கே அவர் பேர் சிவராஜ்குமார் யாருன்னு உங்களுக்கு தெரியும் மறைந்த மிகப்பெரிய நடிகர் இங்கே எப்படி எம்ஜிஆரோ அந்த மாதிரி அங்கே ராஜ்குமார் அவருடைய மகன் தான் சிவராஜ்குமார் அவருடைய தம்பி புனித் ராஜ்குமார் சமீபத்தில் இறந்து பண்ணாரு உங்களுக்கு எல்லாம் தெரியும் கர்நாடகா ஃபுல்லா புனித் ராஜ்குமாருக்கு இன்னைக்கு செலவு வச்சிருக்காங்க ஏன்னா அவர் உயிரோடு இருக்கும் பொழுது எத்தனையோ நூற்றுக்கணக்கான கணக்கான இல்லங்கள் ஆசிரமங்கள் யாருக்கும் எல்லாருக்கும் சம்பாதிச்சு பண்ணாலும் தூக்கி கொடுத்துருக்காரு கடவுளா பாக்குறாங்க எல்லாரங்க அவருடைய அண்ணன் தான் சிவராஜ்குமார் இந்த சிவராஜ்குமார் யாருன்னு கேட்டீங்கன்னா அவங்க அப்பா சிவராஜ் மர மயந்த ராஜ்குமார் சிவராஜ்குமார் எழுதி வச்ச சொத்து பூரா அனாதியத்தை கொடுத்துட்டாரு அவர் தான் சிவராஜ்குமார் அவரு இதில் படத்துல எல்லாம் கூட சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிச்ச படத்துலலாம் கூட சிவராஜ்குமார் நடிச்சிருப்பார் சமீபத்துல ஜெயலர்னு ஏதோ படம் எல்லாம் வந்துச்சு இல்லைங்களா அதில் கூட சி சிவராஜ்குமார் ரஜினிகாந்த் கூட நடிச்சிருப்பார் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கூட நடிச்சிருப்பார் நல்ல நடிகர் சிவராஜ்குமார் பல வெற்றி படங்களை அங்கே கொடுத்தாருங்க பல வெற்றி படங்களை கொடுத்தார் அவர் பாராட்டும் போது என்ன சொல்றாரு பத்மஸ்ரீ கமலஹாசன் என்ன சொன்னார்ன்னு கேட்டா சிவராஜ்குமார் வந்திருக்காரு கன்னட மண்ணிலிருந்து வந்திருக்காரு கன்னடம் என்பது என்ன நம் தமிழிலிருந்து பிரிந்த மொழி கன்னடம் தமிழிலிருந்து நம்ம தமிழ் தாய் சொன்னா நம்ம புள்ளதான் கன்னடம் அதான் உண்மை தமிழிலிருந்து தமிழிலிருந்து நம் அன்னை தமிழ் உலகத்தின் சிறந்த மொழி ஆறாயிரம் ஏழாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த மொழி தமிழ் மொழி கல் தோன்றாம் மண் தோன்றாம் மண் தோன்றிய மூத்த மொழி தமிழ் மொழி தமிழ் மொழியிலிருந்து பிரிந்த மொழிகள் தான் கன்னடம் தெலுங்கு மலையாளம் துளு எனவே இந்த மொழிகளுக்கெல்லாம் தாய்மொழி எது என்று கேட்டால் நம்ம அன்னை தமிழ் நம் தாய் தான் நம் த நம் மொழி நம் தமிழ்மொழி தான் தாய் நம் தமிழ் உடைய பிள்ளைகள் தான் கன்னடம் தெலுங்கு மலையாளம் துளு அதை தான் மரியாதைக்குரிய நடிகர் கமலஹாசன் அவர்கள் நம்ம தமிழில் தமிழிலிருந்து பிரிந்த நம்முடைய பிள்ளை கன்னடம் சிவராஜ்குமார் நம்முடைய பிள்ளை நம்முடைய சகோதரன் என்று பாராட்டினார் இங்கே கன்னட மொழியை டேமேஜ் பண்ணுன்ற எண்ணம் அவருக்கும் கிடையாது யாருக்கும் கிடையாது எல்லா மொழியும் மதிக்கணும் ஏனென்று கேட்டால் நாமெல்லாம் திராவிட மொழிகள் நம்மெல்லாம் திராவிடர்கள் தமிழ் கன்னடம் தெலுங்கு மலையாளம் துளு நம்மெல்லாம் திராவிட மொழிகள் நம்மெல்லாம் திராவிடர்கள் நம்மெல்லாம் ஒன்று அன்னைக்கு மெட்ராஸ் மாகாணந்தே நம்மெல்லாம் ஒன்று அதை அவர் பேசினாருங்க அதுக்கு ஒரு சிபி ராதாகிருஷ்ணன் என்ன சொல்கிறாரு எப்படி வந்து கமலஹாசன் வந்து தமிழ்லேருந்து பிரிந்த மொழி தான் கன்னடம் கன்னடத்துக்கு தாய்மொழி தமிழ் தான் தாய்மொழி தான் தாய் தமிழ்ல தான் கன்னடம் பிரிஞ்சிச்சின்னு எப்படி சொல்லலாம் அந்த வார்த்தை எப்படி கமலா சொல்லலாம் அப்போ நான் சொல்லிட்டா சமஸ்கிருதத்து தான் தமிழ் பிரிஞ்சிச்சு அப்போ நான் சொன்னால் நீங்கள் சும்மா இருப்பீங்களா இந்த ஆரிய புத்தி சங்கி புத்தி விட்டு போதா பார்த்தீங்களா சமஸ்கிருதம்னா தான் யார் யார் எந்த மொழி சமஸ்கிருதத்துக்கும் இந்தியாவுக்கும் சம்மந்தமே கிடையாது தெய்வங்கள் பேசுன மொழி என்றான் சமஸ்கிருதத்துக்கும் இந்தியாவுக்கும் சம்மந்தமே கிடையாது இன்னோ சிந்து நதி அந்த நதி இந்த நதி நதின்னு எல்லாம் சொல்கிறாங்க அவங்க அந்த அவங்க அந்த அந்த பாப்பானங்க பேசுகிற சங்கிங்க பேசுகிற மொழி என்னன்னா எனக்கு தெரியல அது என்னென்னோ சொல்கிறானுங்க அந்த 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 என்னன்னோ நதின்னு கேட்டால் அந்த நதி பூமி மேலே ஓடாதான் இப்போ நம்ம காவேரி போகுது அந்த மாதிரி பூமி மேலே ஓடாதான் நம்ம வைகை தண்ணி போகுது அந்த மாதிரி பூமி மேலே ஓடாதா கங்கா பிரம்மபுத்திரா யமுனா அந்த மாதிரி பூமிக்கு மேலே ஓடாதான் அவன் சொல்கிற நதியெல்லாம் என்ன சொல்றது சமஸ்கிருதம் அந்த நதியெல்லாம் என்னன்னு கேட்டா அந்த மனு தர்மம் அந்த நதி அந்த மனுஸ்ருதி அந்த நதியெல்லாம் என்னன்னு கேட்டா பூமிக்கு உள்ள போதா அதான் சமஸ்கிருதம் அதுல இருந்து தமிழ் வந்துச்சு கேட்டா தமிழ் வந்துச்சு நான் சொல்லிட்டா நான் தான் பாரு உலகத்திலே மூத்த மொழி தமிழ் மொழி தான் அமெரிக்காக்காரனே காரனே சொல்லிட்டான் கார் எல்லாமே சொல்லிட்டாங்க கீழடியே நமக்கு வருது ரெண்டாயிரம் மூணாயிரம் வருஷம் துல்காப்பிய மூணாயிரம் நாலாயிரம் வருஷம் அதுக்கு முன்னால் அகத்தியர் எனவே கமலாசன் சொன்னது கர்நாடகார கண்டிக்கிறதுக்கு முன்னால அவங்க கண்டிச்சுட்டு இருக்கிறாங்க கட்சி நிற்கிறாங்க இங்க என்னடான் திரு சிபி பி ராதாகிருஷ்ணன் மரியாதைக்குரிய மராட்டி மலையாள ஆளுநர் திரு சிபி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் என்ன சொல்றாரு கேட்டா எப்படி கமலாசன் வந்து தமிழ்ல இருந்து பிரிந்த மொழி தான் கன்னடம் கன்னடத்துக்கு தாய்மொழி தமிழ் எப்படி நீ அப்படி சொல்லலாம் எப்படி சொல்லலாம் எதனா அவனு கமலாஷ்டத்துக்கு ஒன்று பேசுவார் என்ன பேச தெரியாது பேசுவார் கரெக்டா தான் பேசினார் கமல்ஹாசன் ஆமா ஆமாயா தமிழ் தான் கன்னடம் பிரிஞ்சிச்சு தமிழ் தான் தெலுங்கு பிரிஞ்சிச்சு தமிழ் மலையாளம் பிரிந்துச்சு ஒன்று நாம் தமிழர்கள் கன்னடிகர்கள் மலையாளத்துக்காரங்க தெலுங்குக்காரங்க சிக்மங்களூர் குந்தாபுரா கொல்லூர் மூக்காம்பிக்கை உடுப்பி மணிப்பால் அந்த பகுதியில் பேசப்படுகிற துளுமொழி மலநாடு துளுமொழி நம்ம எல்லாம் ஒண்ணு இதுல யாரு பெரிய சின்னவனா சொல்லத் தோல நான் ஆனா மூத்த தாய் தானே பெருசு ஆயிருந்தாலும் நமக்கு உயிர் கொடுக்குற தாய் தாய் தானுங்க பெருசு தாய் வயிற்றுல பெருக்கிற பிள்ளைங்க தான் தமிழ் என்கின்ற அந்த தாய் வயிற்றிலிருந்து பிறந்ததுதான் கன்னடம் மலையாளம் துளு தெலுங்கு ஆயிரம் முறை சொல்வேன் இதுதான் உண்மை இதுதான் வரலாறு கன்னடத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அறிஞர்களுக்கெல்லாம் தெரியும் நம்ம சர்வக்னருக்கு செல வச்சிருக்கிறமே சென்னையில் கலைஞர் செல வச்சிருக்காரு சர்வக்னரே இதை சொல்லியிருக்காரு இதை தான் கமலாசன் சொன்னார் இதை இவர் கண்டிக்கிறார் இவர் கண்டிக்கிறார் இதை ஒண்ணு அங்க பெங்களூர்ல பாத்தீங்கன்னு வச்சுக்க அங்க கர்நாடகால இதை எடுத்துக்கணும் பிஜேபி கார அரசியல் பண்றதுக்கு ஆ கமலாசன் வந்து கன்னட மொழியை கொச்சை பொருத்திட்டாரு என்ன ஏன் கன்னட மொழியை கொச்சை பொருத்திட்டாங்க கன்னட மொழி மேல நிறைய மரியாதை உண்டு உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிற குடியாத்த குமரன் நான் பெங்களூர் கர்நாடகாவில் பிறந்தவன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆண்டு அக்டோபர் ஒன்னாம் தேதி நான் கர்நாடகாவிலே விக்டோரியா ஹாஸ்பிட்டலில் பிறந்தேன் பெங்களூரில் மெஜஸ்டிக்ல இருக்கிற விக்டோரியா ஹாஸ்பிட்டலில் பிறந்தேன் ஸ்டில் நைன்டீன் நைன்டி டூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு வரை நான் பெங்களூரில் இருந்தேன் எல்கேஜி யுகேஜி ப்ரிப்ரேட்ரி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து செவன்த் எயித்து நைன்த் டென்த் என்று பத்தாம் வகுப்பு வரை கர்நாடகா மாநிலம் பெங்களூரில் தான் படித்தேன் பெங்களூரில் தான் நான் படித்தேன் அங்கே அரசியல் எனக்கு நல்லா தெரியும் அங்கே மொழி வச்சு தான் அரசியல் பண்ணுவாங்க காவேரி தண்ணி பிரச்சனை வச்சு தான் அரசியல் பண்ணுவாங்க இப்போ கமலாசன் சொல்லிட்டாரோ கன்னட மொழியை கொச்சைப்படுத்திட்டாருன்னு சொல்லி அங்கே பிஜேபியில் அந்த எடியூரப்பான்னு அவர் திருப்பாருங்க முன்னாள் முதலமைச்சர் அந்தாலும் கிட்டத்தட்ட இப்போ ஒரு தொண்ணூறு வயசு ஆகும் நினைக்கிறேன் இந்த வயசு அவர் மேலே போக்சோ கேஸ் இருக்குது எடியூரப்பா மேல இந்த வயசுல போக்சோ கேஸ் மேடிலே ஒரு வயசு பொண்ணுக்கு முத்தம் கொடுத்தான் அந்தாலும் பிஜேபிக்காரன எப்படி இருப்பான் பாலியல் ஜல்சா கட்சி பிஜேபி காரணம் எப்படி இருப்பாங்க கொஞ்சம் சொல்லுங்க பார்க்கலாம் அப்படிதான் இருப்பாவேன் மேடிலே முத்தம் கொடுத்தான் அந்தால் இந்த பிரச்சனை பெருசாக கமலாசன் இப்படி பேசிட்டார் இப்படி இன்னொருத்தங்கிறான் அங்கே புறம்போக்கு பையன் ஒருத்தங்கிறான் கர்நாடகாவில் யாருன்னு கேட்டால் எனக்கு கன்னட மொழி மீது நிறைய மரியாதை உண்டு கன்னட அமைப்புகள் மீது நிறைய மரியாதை உண்டு கன்னட ராஜோதவா வருஷ வருஷம் நான் போய் என்னைக்கு சின்ன வயசுலேருந்து கொடியேற்றிருக்கிறேன் என்றைக்கும் போய் கொடியேற்ற ஃபங்க்ஷன் என்னைக்கு நான் போகிறேன் பெங்களூரில் நாங்கள் வாழ்ந்த பகுதியில் தமிழ் மொழி மீது எந்த அளவுக்கு மரியாதை இருக்கிறதோ அந்த அளவுக்கு கன்னட மொழி மீதும் மரியாதை உண்டு என்றால் அங்கே பிறந்து இங்கே கன்னடம் படித்திருக்கிற காரணத்தால் ஆனால் கர்நாடகாவில் இருக்கும்பொழுதே நான் தமிழனாக வாழ்ந்தேன் அண்ணாமலை மாதிரி அங்கே போய் நான் கன்னடிகா நான் கன்னடிகா ஐ ஃபீல் ப்ரௌட் டு சே எம் கன்னடிகா நான் தமிழ் இல்லா நான் கன்னடிகா நான் கன்னடிகா நாங்கள் போய் பாடு பார்த்தேன் பார்த்தா பார் அப்படி இல்லை ஸ்கூலில் படிக்கும் போதே தமிழ் கர்பஸ் தான் சேர்ந்து சுற்றுவேன் இருந்தாலும் கன்னடம் மீது மரியாதை உண்டு கன்னட மொழியின் மீது மரியாதை உண்டு ஆனா அங்க இன்னொருத்த புறம்போ பையன் வந்துக்கிறான் யாரும் கேட்டால் வாட்டால் நாகராஜன் ஒரு பொறம்புக்கு பையன்கிறான் அவன் இந்த பிரச்சனை எடுத்துக்கணும் அவனுக்கு இதே வேலை அவனுக்கு அவனை தமிழ்கார் படத்தான் பிடிக்காது அந்த புறம்போக்கு பையன் காவேரி பிரச்சனைனா அவன்தான் பெருசாக எடுப்பான் தமிழ் படம் ரிலீஸ் ஆச்சுன்னு வச்சுக்க அவன்தான் பெருசாக எடுப்பான் பெங்களூர்ல தமிழ் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா பெங்களூர்ல ஓடுறதே தமிழ் படம் தான் கன்னட படமும் ஓடுது அதுக்கு என்ன கன்னட படத்தை கொச்சைப்படுத்தி பேசல புனித் ராஜ்குமார்லாம் பவர் ஸ்டார் புனித் ராஜ்குமார் படம்லாம் ரிலீஸ் ஆச்சுன்னா நூறு நாள் பிச்சின்னு போவோம் அதே மாதிரி சிவராஜ்குமார் படம் வந்துச்சுன்னா நூறு நாள் ஓடும் நிறைய நடிகர்கள் அங்கே இருக்காங்க பேர் மறந்து போச்சு எனக்கு நிறைய நடிகர்கள் இருக்காங்க அங்கே அப்ப சங்கர் நாகன் ஒரு மிகப்பெரிய நடிகர் அவர் ஆக்சிடன்ட்ல இறந்துட்டார் அவர் படம்லாம் நூறு நாள் டைகர் பிரபாகர் அவர் படம்லாம் நூறு நாள் ராஜ்குமார்னா சொல்ல தேவையில்லை இல்லை எம்ஜிஆர் மாதிரி ஒரு வருஷம் படம்லாம் வந்துச்சுன்னா பங்காரதா மணிஷா பல படங்கள் ஓச நிறைய படம் அது எக்கச்சக்கமான படம் அதே மாதிரி தமிழ் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா இப்போ நல்லா ஓடும் கன்னடக்காரலாம் போய் தமிழ் படத்தை பார்ப்பாங்க அப்போ தமிழ் படம் நல்லா ஓடிச்சு நான் இந்த வாட்டால் நகராஜ் நான் பாரு இந்த கண்டனக்கு போனான் விருந்தாளிக்கு போனோம் அந்த போறம்புக்கு பையன் இவன் போய் என்ன பண்ணுவான் அங்கே போய் கெலட்டா பண்ணுவான் காவேரி தண்ணி பிரச்சனை வந்துச்சுன்னா அது காவேரி தண்ணி பாட்டுக்கு அது போயின்னு இருக்கும் அங்கே டேம் எல்லாம் ரொம்ப அவங்களுக்கு எல்லாம் தண்ணி எல்லாம் கிடைச்சி அவங்க திருப்தியாகி அந்த உபரி தண்ணி தான் நமக்கு வரும் அதை போய் கெலர்டாக பண்ணுவான் அவன் என்ன பண்ணுறான் இந்த பிரச்சனை கையில் எடுத்துன்னு வாட்டாள் நகராஜ் என்ன பண்ணுறான் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறான் நடிகர் கமலாசன் வந்து கன்னடத்தை கொச்சை பொருத்திட்டாரு கன்னடத்தை என்னையா கொச்சை பொறுத்தாங்க கன்னடத்தை எவனும் கொச்சைப்படுத்த முடியாதியா தமிழுக்கு என்ன வரலாறு இருக்கிறதோ அதே போல் கன்னடத்துக்கும் வரலாறு இருக்கிறது என்னன்னா கன்னடத்துக்கு தாய் தமிழ் தமிழனுடைய பிள்ளை தான் கன்னடம் அதுதான் நாங்கள் சொல்றோம் வேற ஒன்றும் கிடையாது அதான் நாங்கள் சொல்றோம் இந்த வாட்டாளி அவங்க எடுத்துக்கிறான் அதில் டிவியில் எடுத்துக்கிறாங்க எடுத்துக்கணும் இஷ்டத்துக்கு கமலாசன் திட்டுறது இந்த இந்த கர்நாடகாவில் இவங்க எடுத்துக்குவாங்க என்னென்னு கேட்டால் அதாவது ஒரு காவிரி பிரச்சனைட்டால் முதலமைச்சர் படத்தை போட்டு எரிக்கிறது பாடை மாதிரி தூக்கின்னு போகிறது என்ன சொல்கிறது ஒரு சகோதர பாசம் இருக்கணும் இது வரைக்கும் ஒரு கன்னட ஒரு கன்னடிகன் கூட தமிழ்நாட்டில் தாக்கியது கிடையாது அதுக்கு முதலமைச்சர் தளபதி அனுமதிக்க மாட்டார் அன்னைக்கு கலைஞர் இருந்த நேரத்துல சரி எங்கள் சகோதரனை தான் நாங்கள் பார்க்குறோம் கர்நாடகார எங்கள் சகோதரியை தான் நாங்கள் கன்னட சகோதரிகளை நாங்கள் வேற்றுமையாக பார்க்குறது இல்லை ஆனால் அவங்க அப்படி பார்க்குறாங்க அதுக்கு என்னன்னு கேட்டால் இந்த வாட்டாள் நாகராஜ் மாதிரி ஆளுங்க அந்த எடியூரப்பா மாதிரி ஆளுங்க இதே மிகுந்த மரியாதைக்குரிய கர்நாடகா மாநிலத்துடைய முதலமைச்சர் கர்நாடகா மாநில முதலமைச்சர் மரியாதைக்குரிய சித்தராமையா அவங்க இருந்தாலும் சரி துணை முதலமைச்சர் மரியாதைக்குரிய டி கே சிவக்குமாராக இருந்தாலும் சரி இந்திய போராட்டம் நடத்தும் போது என்ன சொன்னாங்க எங்களுக்கு முன்னோடி தமிழ்நாடுன்னாங்க இந்தியை எதிர்த்தது தைரியமாக இந்திய அன்றைக்கு பதினான்கு வயதிலே கால் சட்டை போட்ட மாணவனாக டாக்டர் கலைஞர் எதிர்த்தார் இன்றைக்கும் முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் எதிர்த்துக் கொண்டிருக்கிறார் எனவே அவர் வழியில் நாங்களும் திராவிட முன்னேற்ற கழக வழியிலே தமிழ்நாடு வழியிலே நாங்களும் இந்தி எதிர்ப்போம் சொல்லி இந்திய எதிர்க்கும்போது தமிழ்நாடு தான் நாங்கள் தமிழ்நாட்டினுடைய நாங்கள் பின்பற்றோம் சொன்னீங்கல்ல அது வரவேற்கத்தக்கது நம்ம மாநிலத்தில் தமிழ்நாடுனா தமிழுக்கு தான் முக்கியத்துவம் கர்நாடகம்னா கன்னடக்கு தான் முக்கியத்துவம் ஆந்திரா தெலுங்கானா தெலுங்கு தான் முக்கியத்துவம் கேரளான்னா மலையாளம் தான் முக்கியத்துவம் ஏன் மகாராஷ்டிரா இந்தி வேணான் அந்த மாநிலத்துக்கு தொடர்புடைய மொழி அது மகாராஷ்டிரால திமுக மாதிரி நாங்களும் இந்தி எதிர்ப்போன மகாராஷ்டிரால சொன்னாங்களே சோ எல்லா மொழிக்கும் ஒரு வரலாறு இருக்குது எந்த மொழி பார்க்க கூட இதை போய் என்னவோ கமல்ஹாசன் பேசிட்டாருன்னு சொல்லி கன்னடத்தை வந்துட்டு கன்னடத்தை வந்துட்டு கொச்சைப்படுத்திட்டாங்க கன்னடத்தை யாரும் கொச்சைப்படுத்தலைங்க கன்னடத்தை யாரும் ஓட்சை படுத்தல நான் பெங்களூர்னல் ஹுட்டவே க்ளாஸ் தனக்கு பெங்களு ஓதன மொதல் மொதல் ஆனா பர்ந்தது அக்ஷர கன்னட்ல நான் மாதாஷை தமிழ் மீ மேலே நுட் அபிமானியோ அஷ்டே அபிமான நேரம் கன்னடமேல நம் கர்நாடக மாத்தே ಈಗಲೂ ಚಿಕ್ಕ ವಯಸ್ಸಿಂದ ನಾನು ಕ ಬೆಂಗಳೂರಿನಲ್ಲಿ ಬನ್ಶಂಕರಿ ಇದ್ದೆ ಬೇಂದ್ರೆ ನಗರ ಕದ್ರೆನಲ್ಲಿ ಎಲ್ಲ ಇರುವಾಗ ನಾವು ಚಿಕ್ಕ ವಯಸ್ಸಿಂದ ಕನ್ನಡ ರಾಜ್ಯೋತ್ಸವ ಬಂದರೆ ನನ್ನ ಸ್ವಂತ ದುಡ್ಡಲ್ಲಿ ನಾನು ಬಾವುಟ ಆರಿಸ್ತಾ ಇದ್ದೆ ಕನ್ನಡ ಬಾವುಟ ರಾಜ್ಯೋತ್ಸವ ಬಾವುಟ ನಾನು ಆರಿಸ್ತಾ ಇದ್ದೆ ಶಂಕರ್ನಾಗ್ ಅವ್ರು ತೀರ್ಕೊಂಡಾಗ ಶಂಕರ್ನಾಗ್ ಫೋಟೋ ರೋಡಲ್ಲಿ ಇಟ್ಬಿಟ್ಟು ಆ ವಯಸ್ಸಲ್ಲಿ ಎಲ್ಲರೂ ಎಲ್ಲ ರೋಡೆಲ್ಲ ಬ್ಲಾಕ್ ಮಾಡಿಬಿಟ್ಟು ಅವತ್ತೆಲ್ಲ ಕುತ್ಕೊಂಡು ಭಜನೆ ಆಡಿದ್ವಿ ಚೆನ್ನಾಗಿ ನಂಗೆ ನೆಪಕ ಇದೆ ಅಷ್ಟೊಂದು ಮರ್ಯಾದೆ ಉಂಟು ಕನ್ನಡದ ಮೇಲೆ ನಮಗೂ ತಮಿಳುನರ್ಗುಂಟು ಕಮಲಾಸನವ್ರು ಏನು ಹೇಳಿದ್ರು ಶಿವಣ್ಣ ಅವರು ಬಂದಿದ್ದರು ಶಿವಣ್ಣವ್ರು ಬಂದಿದ್ದರು ಪಾಪ ಅವ್ರನ್ನ ಇಟ್ಕೊಂಡು ಏನೇನೋ ಮಾತಾಡಿ ರಾಜ್ಕುಮಾರ್ ಅವ್ರ ಮಗ ಅವರು ಪುನೀತ್ ರಾಜ್ಕುಮಾರ್ ಅಣ್ಣ ಅವರು ಏನು ಮಾಡಿದ್ರು ಬೇರೆ ದಾರಿ ಇಲ್ಲ ನನಗೇನು ಮಾತಾಡಿದ್ರು ಅಂತ ಗೊತ್ತಿಲ್ಲ ಅಂತ ಏನೋ ಒಂದು ಹೇಳಿಬಿಟ್ಟಿದ್ದಾರೆ ಹೇಳಲಿ ಪರವಾಗಿಲ್ಲ ತಪ್ಪಿಲ್ಲ ಹೇಳಲಿ ಪರವಾಗಿಲ್ಲ ತಪ್ಪಿಲ್ಲ ಅದೇ ಅವ್ರು ಕೇಳ್ಕೊಂಡ್ರು ಹೇಳೋವಾಗ ಏನು ಹೇಳಿದ್ರು ಶಿವಣ್ಣ ಬಂದಿದ್ದಾರೆ ಶಿವಣ್ಣ ಯಾರು ನಮ್ಮಣ್ಣಿನ ಮಗ ನಮ್ಮ ಅಣ್ಣ ನಮ್ಮ ತಮ್ಮ ಕನ್ನಡ ಯಾರು ನಮ್ಮ ತಮಿಳಿಂದ ಹುಟ್ಟಿದ್ದ ಒಂದು ಭಾಷೆನೇ ಕನ್ನಡ ನಮ್ಮ ತಮಿಳಿಂದ ಬಂದಿದ್ದ ಭಾಷೆನೇ ಕನ್ನಡ ತಮಿಳ್ ಅಮ್ಮ ತಮಿಳಂದರೆ ಮಗ ಕನ್ನಡ ನಮ್ಮಿಂದ ಬಂದಿದ್ದು ನಮ್ಮಿಂದ ಹುಟ್ಟಿದ್ದು ಕನ್ನಡ ಅಂತ ಅಷ್ಟೇ ಇನ್ನೇನು ಹೇಳಲಿಲ್ಲ ನನಗೆ ಅವರು ಕಮಲಹಾಸನ್ ಯಾರು ನಾನು ಯಾರು ಅಂತ ಹಗುಲ್ ಗೊತ್ತಿಲ್ಲ ಅವ್ರನ್ನೆಲ್ಲರೂ ಗೊತ್ತು ಅವರು ಉಲಗ ನಾಯಕನವರು ಆದರೆ ಇಲ್ಲಿ ನಮ್ಮ ಭಾಷೆ ಬರೋವಾಗ ನಾನಿಲ್ಲಿ ಮಾತಾಡ್ತಾ ಇದ್ದೀನಿ ಇಲ್ಲ ಒಂದು ಬಾ ಯಾವಾಗಲೂ ಕರ್ನಾಟಕನಲ್ಲಿ ಕರ್ನಾಟಕದಲ್ಲಿ ಬೆಂಗಳೂರಿನಲ್ಲಿ ಯಾವಾಗಲೂ ಯಾವ ಯಾವ ಅಲ್ಲಿ ಜಗಳ ಅಂತ ಬಂದರೆ ತಮಿಳು ತಮಿಳು ಅಂತಿರಲ್ಲ ಏನು ರೀ ಇದು ತಮಿಳಿಗೆ ಚರಿತ್ರೆ ಇದೆ ರೀ ಈ ಏಳು ಸಾವಿರ ವರ್ಷ ರೀ ತಮಿಳಿಗೆರೋ ಚರಿತ್ರೆ ಮದುವೆ ಪಕ್ಕ ನೀವೆಲ್ಲ ಟೂರಿಗೆ ಬರ್ತಿರಲ್ಲ ಮದುವೆ ಗುಡಿಗೆ ಬರ್ತಿರಲ್ವ ನೀವೆಲ್ಲ ಕಾಂಜಿಕಾಮಚ್ಚಿಮಿ ಗುಡಿಗೆ ರಾಮೇಶ್ವರವಲ್ಲ ಬರ್ತಿರಲ್ವ ಅಲ್ಲಿ ಕೀಳಡಿ ಇದೆ ಎರಡು ಮೂರು ಸಾವಿರಕ್ಕೆ ಮುಂಚೆ ಅಲ್ಲಿ ಬಾಳಿ ಬಾಳಿದ್ದಾರೆ ಅಲ್ಲಿ ಮನುಷ್ಯರು ಇದ್ದಿದ್ದಾರೆ ಎರಡು ಮೂರು ಸಾವಿರಕ್ಕೆ ಮುಂಚೆ ತಮಿಳ್ ತಮಿಳ್ ಸಂಸ್ಕೃತಿ ತಮಿಳ್ ಕಲ್ಚರ್ ಮನೆ ತಮಿಳಿನವ್ರ ಮನೆ ಅವರು ಯೂಸ್ ಮಾಡಿದ್ದ ಮಡಿಕೆಗಳು ಎಲ್ಲ ಸಿಕ್ಕಿದೆ ಚಿನ್ನ ದೇವರು ಗಣೇಶನ್ ವಿಗ್ರಹ ಸಿಕ್ಕಿದೆ ಲಿಂಗಂ ಸಿಕ್ಕಿದೆ ಓ ಒಬ್ಬ ಒಂದು ವೀರ ಒಂದು ಒಂದು ಹೆತ್ತನ್ನು ಹಂಗೆ ಹಿಡಿತಾರಲ್ವಾ ಆ ಅದು ಸಿಕ್ಕಿದೆ ಅಂದರೆ ಎರಡು ಮೂರು ವರ್ಷಕ್ಕೆ ಮುಂಚೆ ಅಲ್ಲಿ ಬಾಳಿದ್ದಾನೆ ಅದಕ್ಕೆ ಮುಂಚೆ ತುಲ್ಕಾಪ್ಯಂ ಅಂತ ಕಾವ್ಯ ಅದು ಮೂರುವರೆ ವರ್ಷ ಅದಕ್ಕೆ ಮುಂಚೆ ಅಗತ್ಯರ್ ಅಂದರೆ ಆರು ವರ್ಷ ಏಳು ವರ್ಷ ಆರು ಸಾವಿರ ವರ್ಷ ಏಳು ಸಾವಿರ ವರ್ಷ ಚರಿತ್ರೆ ತಮಿಳಿಗಿದೆ ಕೀಳಡಿ ಮಾತ್ರ ಎರಡುವರೆ ಸಾವಿರ ತುಲ್ಕಾಪ್ಯಂ ಮೂರುವರೆ ಸಾವಿರ ಅಗತ್ಯರ್ ಐದು ವರ್ಷ ಹಿಂಗೆ ನೋಡ್ಕೊಂಡು ಹೋದರೆ ಎಷ್ಟು ಹತ್ತು ಸಾವಿರ ಏನಂತ ಗೊತ್ತಿಲ್ಲ ಈ ಜಗತ್ತಲ್ಲಿ ಭಾರತ ದೇಶ ಮಾತ್ರ ಅಲ್ಲ ಈ ಜಗತ್ತಲ್ಲಿ ತುಂಬ ಹಳೆಯದು ಎಷ್ಟೋ ಸಾವಿರ ವರ್ಷಕ್ಕೆ ಮುಂಚೆ ಇರೋ ಒಂದು ಭಾಷೆ ಯಾವುದು ಅಂತ ಕೇಳಿದ್ರೆ ತಮಿಳ್ ಆ ತಮಿಳಿಂದ ಬಂದಿದ್ದೆ ತಮಿಳಿಂದ ಬಂದಿದ್ದೆ ಕನ್ನಡ ತೆಲುಗು ಮಲಯಾಳಂ ತುಲು ಇದಕ್ಕೆಲ್ಲ ಯಾರು ತಾಯಿ ಅಂತ ಕೇಳಿದ್ರೆ ಈ ನಮ್ಮ ನಮ್ಮ ಕನ್ನಡಗೆ ತೆಲುಗುಗೆ ಮಲಯಾಳಂಗೆ ತುಳುಗೆ ತಾಯಿ ಯಾರು ಅಂತ ಕೇಳಿದ್ರೆ ತಮಿಳ್ ಅದನ್ನು ಒಪ್ಕೊಳ್ಳಿ ಇಲ್ಲಿ ಯಾರು ಕನ್ನಡನ ಕೊಚ್ಚೆ ಕೊಚ್ಚಿಯಾಗಿ ಯಾರು ಇಲ್ಲಿ ಮಾತಾಡಿಲ್ಲ ನಾನು ಯಾವಾಗ ಹೋದ್ರು ಎಲ್ಲಿ ಹೋದ್ರು ಯಾವ ಫಂಕ್ಷನ್ ಕನ್ನಡದಲ್ಲಿ ಮಾತಾಡಿದ್ರು ಕೋಂಪುರ್ ಬರ್ತಿದ್ರು ಸರ್ವಜ್ಞರು ಅವ್ರದೆಲ್ಲ ಹೇಳ್ತೀನಿ ನಾನು ಬಾರಿಸು ಕನ್ನಡ ಡಿಮ್ ವ ಓ ಕರ್ನಾಟಕ ಹೃದಯ ಶಿವ ಸತ್ಯಂಚರಿಸನು ಬಡಿದಚ್ಚರಿಸು ಕಚ್ಚಾಡುವರನ್ನು ಕೂಡಿಸು ಉಳಿಸು ಬಾರಿಸು ಕನ್ನಡ ಡಿಮ್ ಡಿಮ ವ ಓ ಕರ್ನಾಟಕ ಹೃದಯ ಶಿವ ಅಂತ ಕನ್ನಡದ ಮೇಲೆ ಅಷ್ಟೊಂದು ಅಭಿಮಾನ ನಾನು ಮನೇಲಿ ಕುತ್ಕೊಂಡು ನೋಡೋದೇ ಕನ್ನಡ ಫಿಲಿಮೆ ಆದರೆ ಏನು ಕಮಲಹಾಸನ ಬಿಟ್ಟು ತಕ್ ಫಿಲಿಮ್ ನಾವು ರಿಲೀಸ್ ಆಗಕ್ಕೆ ಬಿಡೋದಿಲ್ಲ ಅಲ್ಲಿ ಯಾರೋ ಒಂದು ಎರಡು ಮೂರು ಜನ ಮಾತಾಡೋದು ನೋಡಿದರೆ ನಮ್ಮ ಹತ್ರ ಭಿಕ್ಷೆ ತೊಗೊಂಡು ನೀನು ತಿಂತೀಯ ಕಮಲಹಾಸನ ಅವ್ರಿಲ್ಲಿ ಭಿಕ್ಷೆ ತೊಗೊಂಡು ತಿಂತಾರೆ ಅವ್ರಲ್ಲಿ ಭಿಕ್ಷೆ ತಗೊಂಡು ತಿಂತಾರೆ ಆ ಥರ ಎಲ್ಲ ಮಾತಾಡಬಾರ್ದು ಕನ್ನಡದ ಮೇಲೆ ತುಂಬ ನಮ್ಗೆ ಅಭಿಮಾನ ಇದೆ ರೀ ನೀವು ತಮಿಳನ್ನ ನೀವು ಎಷ್ಟು ಅಸಹ್ಯ ಮಾಡ್ತೀರಾ ಏನೋನೋ ಮಾಡ್ತೀರಾ ಕಾವೇರಿ ಟೈಮಲ್ಲಿ ಸಿ ಎಮ್ಗೆ ನಮ್ಮ ಸಿ ಎಮ್ ನಮ್ಮ ಅಧ್ಯಕ್ಷರು ತಲುಬದಿ ಸ್ಟಾಲಿನವ್ರಿಗೆ ಏನೇನು ಮಾಡಿದ್ರೆ ನೀವು ಆ ಕಾವೇರಿ ಟೈಮಲ್ಲಿ ಅದು ನೀವು ಬಿಡ್ತೀರೋ ಇಲ್ವೋ ಕಾವೇರಿ ತಾಯಿ ನಮ್ಮ ದೇವರು ಅಮ್ಮವರು ಕಾವೇರಿ ತಾಯಿ ಯಾವತ್ತೂ ತಮಿಳುನಾಡಲ್ಲಿ ಬಿಡೋದಿಲ್ಲ ನೀರು ಯಾವಾಗಲ ನೀವು ಬಿಡಲ್ಲ ಅಂತೀರೋ ನಾವು ಎಷ್ಟು ಕೇಳ್ತೀನೋ ಅದಕ್ಕಿಂತ ಜಾಸ್ತಿ ಮಳೆ ಬಂದು ಅಷ್ಟು ಜಾಸ್ತಿ ನೀರು ನಮಗೆ ಬಂದುಬಿಡತ್ತೆ ಕಾವೇರಿ ತಾಯಿ ಇಲ್ಲ ಅಂದರೆ ನಾವೆಲ್ಲ ಯಾರು ಜೀವ ಸಹಿತ ಇರೋಕ್ಕಾಗಲ್ಲ ನೀವು ಕನ್ನಡದವರು ನಮಗೆ ನೀರು ಬಿಟ್ರೇ ನಮಗೆ ಊಟ ನೀವು ಇಲ್ಲ ಅಂದರೆ ನಾವಿಲ್ಲ ಕನ್ನಡ ರೈತರುಗಳು ನೀವು ಕೊಡೋ ಕಾವೇರಿ ನೀರಲ್ಲೇ ನಮ್ಮ ಕನ್ನಡ ರೈತರುಗಳು ವ್ಯವಸಾಯ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ ನಾವು ಅಕ್ಕಿ ತಿಂತ ಇದ್ದೀವಿ ಬೇಳೆ ತಿಂತ ಇದ್ದೀವಿ ಹಿಟ್ಟು ತಿಂತಾ ಇದ್ದೀವಿ ತರಕಾರಿ ತಿಂತಾ ಇದ್ದೀವಿ ಎಲ್ಲ ಕುಡಿಯೋದಕ್ಕೆ ನೀರು ಗುಡಿಯಾತ ಬರ್ತಾ ಇದೆ ಕಾವೇರಿ ನೀರು ಹೊಕ್ಕಣೆಕಲ್ಲಿಂದ ನೀವು ಕನ್ನಡದವರು ನಮ್ಗೆ ದೇವರು ನೀವು ಕನ್ನಡದವರು ನಮ್ಗೆ ದೇವರು ನಮ್ಗೆ ತಾಯಿ ಕಾವೇರಿ ತಾಯಿ ಎಷ್ಟೋ ಗುಡಿಗಳಿಲ್ಲ ಇದೆ ತಮಿಳ್ನಾಡಲ್ಲಿ ಆದರೆ ನಾವು ಮುಗಬೇಕಾಗಿರೋ ನಮ್ಮ ಮನೆಯಲ್ಲಿ ಫೋಟೋ ಇಟ್ಕೊಂಡು ದಿನ ಯಾರಿಗೂ ನಾವು ಕೈ ಎತ್ತಿ ಮುಗಿಬೇಕಂದ್ರೆ ಕಾವೇರಿ ತಾಯಿಗೆ நான் அட்டொந்த அபிமான நம்மேலிவாகல ஏனோ கமலாஸ் அன்னோ மாதாட் போட்டு அதை எத்துக்கொண்டகீய மாட் இந்தரல ஆ எடியூரப்பா ஆ வயசில் போக்ஸோ கேஸ் பாலிட்டிஸ் மாடா்றேன் ஆம சொப்பளித்து நோடிக வாட்டாள் நகர பேவரிசி நன் மக கன்னட வேதிக ரெட்சண மீது நங்க தான் மரியாதை உண்டோம் எஸோ கன்னட சங்கே கன்னட அசோசியேஷன் மரியாதை உண்டா அந்த வாடாள் நகரர்சி நன் மக அவன் ஒழையவன்ல அவன் யாவல தமிழ்னவருக்கு கன்னட ஜே அவன் எவ்வளோ தமிழ்னவ் கடந்த ஜல இடத்தானே சொப்பளித்து நோடீனா அவன வாட்டால் நகர அதுக்கே நான் மத்தே மத்திய ஒன்றொந்து கன்னிங்கர் காலில் பித் கேட்கினி கன்னட கன்னடாஷை மீது நமக்கு அபிமான இது தமிழ் மீது எஸ்டோ நமக்கு அபிமான மரியாதை இதோ அஷ்டு மரியாதை நமக்கு கன்னட மீது இது கன்னட தாய் காவேரி தாய் நம்ம தாய் ನಮಗೆ ಜೀವ ಕೊಟ್ಟಿದ್ದು ನಮ್ಮನ್ನು ಹೆತ್ತಿದ ತಾಯಿಗಿಂತ ಸಾವಿರ ಸಲ ಹೆಚ್ಚು ಯಾರು ಅಂತ ಕೇಳಿದ್ರೆ ಕಾವೇರಿ ತಾಯಿ ಕಾವೇರಿ ತಾಯಿ ಇಲ್ಲ ಅಂದರೆ ನಮಗೆ ತಿನ್ನ ಊಟ ಇಲ್ಲ ಅದಕ್ಕೆ ದಯವಿಟ್ಟು ಈ ವಾಟಾಲ್ ನಾಗರಾಜ್ ಆ ಯಡಿಯೂರಪ್ಪ ಅದಿಗೆ ಯಡಿಯೂರಪ್ಪ ಬಿಡು ವಯಸ್ಸಾಗಿಬಿಡ್ತು ಈ ವಾಟಾಲ್ ನಾಗರಾಜ್ ಅವನು ಮಾತ್ರ ಅವನು ಮಾತು ಮಾತ್ರ ದಯವಿಟ್ಟು ಯಾರು ಕೇಳಬೇಡಿ ಕಮಲಾಸನವ್ರು ಮಾತಾಡಿದ್ದು ಏದೋ ಶಿವರಾಜ್ ಕುಮಾರ್ ಅವ್ರನ್ನ ಅವ್ರನ್ನ ಹೊಗಳಬೇಕು ಅಂತ ಮಾತಾಡಿದ್ರು நான் இவாகலூர் தான் கமலஹாசன் நான் யாரும் அந்த கிளா டிஎம் கே ஐ எம் எப்போக்ஸ் பர்சன் இன் டிஎம் கே குடியாத்தம் குமரன் பான்டம் ட்ராட்டப் இன் ப்ளூர் அவருனோ மாதாட்ரு கன்னடன யாரும் இல்ல டிகிரேட் மாலே ஒன்று நிஜா. தமிழிந்த ஹுட்டித்தே கன்னட தெலுங்கு மலையாளம் துளு அது மாத்திர நான் மத்தே மத்தேத்தினி கன்னடாக தாய் யார் அந்த கேள்வி தமிழ் தெலுகு தாய் யார் அந்த கேதிரே தமிழ் மலையாளம் தாய் யார் அந்த தமிழ் துழுகே தாய் யார் அந்த தமிழ் கன்னட் இது மண்ணின மக அன்னோத்தர தமிழின மகா கன்னடா அதில் ஹேக்கொள்ள நானும் எம்மைப்படுத்தினி நீை ನಾನು நான் மாடி ಕೋಪ கோபம்க்கோடி நான் வாட்டாள் நாகராஜ் ஹே்த்தினி முச்சுக்கொண்டு நின் கலச நோட்க எனவே நான் ஒரு சில நிமிடம் நிமிடங்கள் கன்னடத்தில் விளக்கம் அளித்தேன் எனவே நம் தமிழ்மொழி தான் கன்னடத்துக்கும் தெலுங்குக்கும் மலையாளத்துக்கும் துடிக்கும் தாய்மொழி நாம் எல்லோரும் ஒன்றாக இருக்க வேண்டும் இதே கர்நாடகாவிலே பிஜேபி அரசியல் பார் கமலாசன் பேசுறது நடிகர் யாரும் குரல கொடுக்கலையே அவங்க கமலஹாசன் மட்டும் பேசலையே மொழியெல்லாம் அங்க பேசினுக்கிறாங்க பெங்களூரில் பெங்களூர்ல யார் தராங்களோ இல்லையோ நான் சமூக வலைதளம்ல பேசக்கூடிய தலைவர் தளபதி ஸ்டாலினுடைய முரட்டு தொண்டன் நாளைய தமிழக முதல்வர் ஆனால் உதயநிதி ஸ்டாலினுடைய முரட்டு தொண்டன் முத்தமிழர்கள் டாக்டர் கலைஞருடைய பக்தன் எனவே நான் கர்நாடகால போதே ஸ்கூல்ல படிக்கும் போதே தமிழ்கார பசங்க சுத்தினிருப்பேன் இங்க அண்ணாமலை பாரு இங்கேருந்து அங்க போயிட்டு அவன் ஆறு வருஷம் தான் இருந்தான் நான் அங்கே பத்தாம் கிளாஸ் படிச்சேன் அண்ணாமலை இங்க அங்கே அங்க போய் சொன்னாம்பார் இங்க இங்கேருந்து போனோடனே நான் தமிழ்காரன் கிடையாது நான் கர்நாடகாரன் கர்நாடகாரன் சொல்கிறது தான் எனக்கு பெருமை காவேரி தண்ணிக்காக நான் வந்து நீங்க தமிழ்நாட்டுக்கு கூடாதீங்க நீங்க நடத்துகிற போராட்டத்தை நான் வரேன் நான் செத்துட்டா என்ன இங்கே இங்க நாங்கள் போய் பாடு சோலை போத்தான் பாரு அண்ணாமலை இங்க இருந்து போய் அங்க நான் அப்படி இல்லை அங்க பிறந்தாலும் நான் தமிழனாக இருந்தேன் தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அதையும் தாண்டி திமுக காரன் என்று சொல்லடா தலைவர் தளபதி ஸ்டாலினன் தொண்டன் என்று சொல்லடா நாளைய தமிழக மன்னன் உதயநிதி ஸ்டாலின் தொண்டன் என்று சொல்லடா முத்தமிழறிஞர் கலைஞரன் பக்தன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நின்னடா என்கின்ற கொள்கையோடு தான் இன்றைக்கும் பயணித்துக் கொண்டிருக்கேன் எனவே தமிழ்தான் மூத்த மொழி தமிழ்தான் மூத்த மொழி தமிழ்தான் மூத்த மொழி தமிழ்தான் மூத்த மொழி மரியாதைக்குரிய சிபி ராதாகிருஷ்ணர்களே நீங்க போய் அங்க போய் உங்க வேலையை ஆளுநர் வேலையே மராட்டியத்தில் பாருங்கள் இங்கே நீங்கள் வந்து புத்திமொதி சொல்லாதீங்க ஆர்எஸ்எஸ் ரவி ரொம்ப நல்லவர்னு கவர்னரே தேவையில்லைன்னு பொதுக்குழு தீர்மானம் போட்டாச்சு நன்றி வணக்கம் நான் இன்னொரு பதிவிலை சந்திக்கிறேன் குடியாத்தம் குமரன்